ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்களில் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று சக்தி வாய்ந்த பௌர்ணமி நாள். இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். விளக்கிற்கு அடியில் வைக்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருளை பற்றியும் பார்க்க போகிறோம். இந்த பொருளை விளக்கிற்கு அடியில் வைத்து ஏற்றும் பொழுது ஐஸ்வர்யம் உங்களுக்கு பிறக்கும். இது எந்த நேரத்தில் வைக்க வேண்டும், இதை பற்றிய ஒரு தெளிவான விரிவான விளக்கத்தை செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போகிறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். வருடத்தோட கடைசி மாதம் இந்த பங்குனி மாதம்னு சொல்லலாம். இந்த தமிழ் மாதத்தின் கடைசி மாதத்தில் பௌர்ணமி மிகவும் சக்தி வாய்ந்தது. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டின் மூலமாக பலன்கள் அதிகமாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி அப்படின்றது சனிக்கிழமையோடு சேர்ந்து வர்றது கூடுதல் சிறப்பு. இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்வதன் மூலமாக சனீஸ்வரன் பகவானால் ஏற்படக்கூடிய எந்த ஒரு பாதிப்புகள் இருந்தாலும் நீங்கும். அதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும், துன்பங்கள் நீங்கும், வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த பௌர்ணமி வழிபாடு தான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது. பொதுவாகவே பௌர்ணமி அப்படின்றது பெண் தெய்வ வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாக சொல்லுவோம். அதே மாதிரி சிவபெருமான் வழிபாட்டிற்கும் உகந்த நாளாக இந்த பௌர்ணமி திதியை பார்ப்போம். சனிக்கிழமையோடு சேர்ந்து வர்றதுனால பெருமாள் வழிபாடும் தவறாமல் பண்ணணும். சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய எந்த ஒரு பாதிப்புகளாக இருந்தாலும் அது தீருவதை கண்கூடாக நீங்க பார்க்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் விளக்கிற்கடியில் இந்த ஒரு பொருளை வைத்து நீங்கள் ஏற்றும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யமும் பிறக்கும். இந்த வழிபாட்டை முழு நிலவு வானத்தில் எப்பொழுது தெரியுதோ அப்பொழுது தான் செய்யணும். மாலை நேரத்தில் சந்திர பகவான் முழுமையாக வானத்தில் தெரிவார். அப்பொழுது 6 மணிக்கு மேலே இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. பூஜை அறையில் விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. வருகின்ற தமிழ் வருட பிறப்பு அன்று, அதாவது தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்கின்றது, அப்பொழுது kani kanuthal காண்பதற்கு முன்பாக செய்யக்கூடிய ஏற்பாடுகள் என்னென்ன, அந்த தட்டுகள் எப்படி ஏற்பாடு பண்ணுவது, இதை பற்றிய பதிவு நம்முடைய theiveega ennangal சேனல்ல இருக்கு. அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். வீட்டு பூஜை அறையில் இன்று மாலை நேரம், அதாவது சனிக்கிழமை 12/4/2025 இன்று மாலை நேரம் ஒரு தாம்பழ தட்டு எடுத்துக்கோங்க. இல்லை விளக்கிற்கடியில் நான் ஏற்கனவே தட்டு வைத்து தான் ஏற்றுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க அந்த தட்டை எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசி, நல்லா சுத்தமான பச்சரிசியாக எடுத்துக்கோங்க. அதை அந்த தட்டில் பரப்பிக்கோங்க. நீங்கள் ஏற்றுகின்ற, அதாவது காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, எந்த ஒரு விளக்காக இருந்தாலும் சரி, இந்த தட்டிற்கு மேலே பச்சரிசி வச்சுருக்கீங்கல்ல, அந்த விளக்கை அதில் வச்சுருங்க.
வைத்துட்டு இதற்கப்புறமா விளக்குலையும் சில பொருட்கள் போட்டு இன்றைய தினம் ஏற்றலாம். அந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விளக்கு ஏற்றுனதுக்கு அப்புறமா அதில் 5 அப்படின்ற எண்ணிக்கையில் டைமண்ட் கல்கண்டை போடுங்க. விளக்கிற்குள்ள இந்த ஒரு பொருளை போட்டு ஏற்றும் பொழுது உங்களுக்கு வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். விளக்கிற்கு அடியிலையும் இந்த ஒரு பொருள் வைத்து விளக்கிற்குள்ளேயும் இதை போட்டு ஏற்றும் பொழுது வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படின்றது அதிகமாக சேரும். அதாவது நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக சேரும், எதிர்மறை ஆற்றல்கள் வீட்டிலிருந்து விலகிடும். இதன் மூலமாக உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். அந்த மகாலட்சுமியையே வீட்டிற்குள்ள அழைப்பதற்குண்டான ஒரு எளிய வழிமுறை தான். அதனால் இன்றைய தினம் மாலை நேரத்தில் சந்திரனை தரிசித்த பிறகு வீட்டு பூஜை அறையில் இந்த ஒரு வழிபாட்டு பண்ணுங்க. நெய்வேத்தியமாக பால் பாயாசம் ஏதாவது இனிப்பு இன்றைய தினம் செய்து வைக்கலாம். இப்படி செய்து வைக்கும் பொழுது சந்திர பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெற்று வாழ்நாள் முழுவதும் ஒரு நல்ல பலனை அடையலாம். முக்கியமாக சனீஸ்வரனுடைய அருள் நமக்கு கிடைக்கணும். இன்றைக்கு சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏழை எளிய மக்களுக்கு தானம் பண்ணணும். அந்த தானம் எளிய தானமாகவும் இருக்கலாம். நீர் தானம், மோர் தானம், அன்னதானம், இது எல்லாமே நீங்கள் யாராவது ஒருத்தருக்கு செய்தால் கூட இதன் மூலமாக உங்களுக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். அன்னதானம் இன்றைய தினம் தவறாமல் பண்ணுங்க. யாராவது ஒருத்தருக்கு வாங்கி கொடுங்க. இதன் மூலமாக கடன் தீரும், செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு முயற்சி பண்ணுங்க. இன்று மாலை நிலைவாசல்ல ஒரு பொருள் வைக்க சொல்லியிருக்கேன். அதுவும் என்ன அப்படின்றது நம்ம சேனலில் பதிவுகள் இருக்கு, பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. இன்று நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.